திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார்சத்திரத்தை சேர்ந்தவர்தான் ரமேஷ். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு பழனி நகர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதில் இரண்டு பெண்கள் என்னை தனிமையில் இருக்க அழைத்தனர். அவளுடன் நான் தனிமையில் இருந்தபோது அந்த இடத்தில் மறைந்திருந்த அவர்களின் ஆண் நண்பர்கள் அவற்றை புகைப்படம் மற்றும் வீடியோக்களை எடுத்துவிட்டனர். பின்னர் என்னிடமிருந்த செல்போன், பணம் உள்ளிட்டவற்றையும் கத்தியை காட்டி மிரட்டி பறித்து கொண்டு தப்பி ஓடிவிட்டனர் என தெரிவித்திருந்தார். புகாரின் அடிப்படையில் எஸ்பியான தனஞ்சயன், ஆய்வாளரான மணிமாறன் ஆகியோரின் உத்தரவின் பேரில் போலீசார் தீவிரமான விசாரணையை மேற்கொண்டனர். இந்த நிலையில்தான் நேற்று காலை சண்முக நதி அருகே போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக இரண்டு கார்களில் வந்த ஐந்து பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திண்டுக்கலை சேர்ந்த குணசேகரன் வயது 40, லோகநாதன், நத்தத்தை சேர்ந்த பாலமுருகன் வயது 37, சின்னாளபட்டியை சேர்ந்த பவித்ரா வயது 24, சீலாப்பட்டியை சேர்ந்த காமாட்சி வயது 25 ஆகியோர் என்பதும் தெரியவந்தது. இவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனியார் விடுதியில் ரமேஷ் என்பவரிடம் வழிப்பறியில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து அவரிடம் இருந்த இரண்டு கார்கள், அரிவாள், மூன்று செல்போன்கள் உள்ளிட்டவற்றையும் பறிமுதல் செய்த போலீசார் ஐந்து பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவம் பழனியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.